சிம்ம ராசிக்குள்ள மக நட்சத்திரம் இருக்கு, பூர நட்சத்திரம் இருக்கு. இந்த அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானம்னு இந்த உலகத்துக்கு உருவானது காரணமே, மக நட்சத்திரம் வந்து ஆண் எலியா வரும், பூர நட்சத்திரம் வந்து பெண் எலியா வரும். இந்த ஆண் எலியும் பெண் எலியும் இரண்டும் சேர்ந்து இனப்பெருக்கமான பதினாறு நாளைக்கு ஒருக்கா குட்டி போடுறதுனால தான் பதினாறு நாளைக்கு ஒருக்கா குட்டி போடுறதுனால தான் அந்த அஞ்சாம் இடம் வந்து யோனி பொருத்தன்னு ஆதி காலத்தில் வச்சு புத்திரஸ்தானம்னு வச்சாங்க. எப்படி புரிஞ்சுங்களாம்மா? ஆ, இதுதான் அந்த ஒரு பெரிய ரகசியம். அப்போ அந்த அஞ்சாம் இடம் வந்து புத்திரஸ்தானங்கிறது இந்த பூர்வீகம், குலதெய்வம் இதெல்லாமே அஞ்சாம் பாவம் தான். புரிஞ்சுங்களாம்மா? அடுத்தது ஆறாம் பாவம். ஆறு மூணு பதினெட்டு வயசுங்கும் போது ஒரு பையன் வந்து வயசுக்கு வர்றதும் ஒரு பெண் வயசுக்கு வர்றதும் பருவ வயசு ஆயிடுச்சுன்னு சொல்றதும் ஆணுக்கு பெண்ணுக்கு ஆதி காலத்துல உண்டு.
மூணு வருடங்கள் இந்த ஒரு ஒரு ராசி வந்து மூணு வருடங்கள் வரும்.
ஏய், மூணு நட்சத்திரங்கள். அப்போ ஆறு மூணு பதினெட்டு நட்சத்திரம் வரும்போது அந்த வீடு கன்னி ராசியா வரும். அப்போ இந்த கன்னி ராசிங்கிறது என்ன அப்படின்னா, கன்னி வந்து அது புதனோட வீடு ப்ளஸ் கன்னி. அப்போ ஆறு மூணு பதினெட்டு வயசு ஆனால் ஆதி காலத்தில் பெண்ணின் வயது பதினெட்டு, ஆணின் வயது இருபத்தொன்று, இப்படி எல்லாம் அந்த முன்னோர்கள் அந்த காலத்தில் கொண்டு வந்து அந்த பக்குவ நிலைக்கு அந்த பெண் இருந்தால் தான் அவங்க மாங்கல்யம் முடிக்க முன்னு அந்த காலத்தில் சொன்னது. அப்போ அந்த பதினெட்டுங்கிறது அந்த கன்னி ராசி வரும். அப்போ கன்னி கன்னி பெண் ஆயிட்டாங்க அப்படிங்கிறதான் ஒரு தரமாக கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொல்லி இது வந்தது காரணமே அந்த கன்னி ராசி வந்து ஆறு மூணு பதினெட்டு நட்சத்திரம் கடந்து வரும்போது தான் அந்த பெண் வந்து அவங்க இன்னொரு கல்யாணம் பண்ணுறதுக்கு தகுதி உள்ள ஜாதகம்னு அடிப்படை ஜோதிடம் சொல்லும்.